வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N
இந்த அழகான பாதை ஊடாக ஒரு வரலாற்று பெருமைமிக்க ஒரு ஆலயத்திற்குத்தான் உங்களை அழைத்து செல்ல இருக்கிறேன்.
பாதையால் போ பாருங்க, எவ்வளவு அழகான பாதை என்று போய் அங்கே வச்சு அங்கே கதைப்போம்.
வாங்க, தொடர்ந்து
ஓகே, தொடர்ந்து
மன்றம் வந்த நெஞ்சமில்லை
வந்து நான் இலங்கையிலே புகழ்பெற்ற அதனுடைய மண்டபங்கள் நீக்கப்பட்டு அதனுடைய கல்லால் கட்டப்பட்டு வருகின்ற அந்த
பட்டு கரு
இந்த மாதிரி நாங்கள் கருங்கல்லால மூடுறதா இப்போ யோசிக்கிறோம்.
நிலையைத்தான் நீங்கள்
இந்த இது மூடி கிடக்கு.
திருப்பணி வேலைகள் இந்த மூழ்கிக்கு உங்களுடைய பாரிய சிறுதுளி பெருவெள்ளமாக உங்களுடைய.
வளர்ச்சி.
வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ். இன்றைக்கு நான் உங்களை ஒரு இந்த அழகான பாதை ஊடாக ஒரு வரலாற்று பெருமைமிக்க ஒரு ஆலயத்திற்குத்தான் உங்களை அழைத்து செல்ல இருக்கிறேன். வாங்க, தொடர்ந்தும்
மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லை.
பாதையால் போ பாருங்க எவ்வளவு அழகான பாதை என்று போய் அங்கே வச்சு அங்கே கதைப்போம்.
அன்பே நண்பே சொந்த ஊர் பூத்ததென்ன கட்டழகு வட்ட நிலவு.
ஓகே, தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள்.
கண்ணே கண்ணே பூவாழமே கூடாத வானம் உண்டோ சொல். மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லை. அன்பே நண்பே. மேடையை போலே வாழ்க்கையல்ல நாடகம் ஆனது விலகிச் செல்ல. ஓடையை போலே உறவு வல்ல பாதைகள் மாறியே பயணம் செல்ல. பெண்ணோடுதான் உலாவும் வெள்ளி வண்ண நிலாவும் என்னோடு நீ வந்தால் என்ன? மன்றம் வந்த தென்றலுக்கு மன்றம் வந்த நெஞ்சமில்லை. அன்பே.
தாமரை மேலே நீ துளி போல் தலைவனும் தலைவியும் வாழ்வதென்ன? நண்பர்கள் போலே வாழ்வதற்கு மாலையும் மேளமும் தேவையில்லை. சொந்தங்களே இல்லாமல் பந்த வாசம் கொள்ளாமல் பூவே உன் வாழ்க்கைதான் என்ன? மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லையோ அன்பே நண்பே, தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நிலவு.
பூநகரியினுடைய வடபகுதியிலே செல்லியாதீவு பகுதியில் நிலை கொண்டு அருள் பாலித்து கொண்டிருக்கின்ற வரலாற்று பெருமைமிக்க கண்ணகி அம்மன் ஆலயத்திற்குத்தான் நீங்கள் தற்போது வந்திருக்கிறீர்கள்.
கண்ணே கண்ணே பூவாடம் கூடாத
இந்த கண்ணகி அம்மன் ஆலயம்
வானம் உண்டோ சொல்.
தான் நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள்.
மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லை அன்பே நண்பே.
மிக சுருக்கமான ஒரு காணொளி தான். நான் வேறொரு அலுவலாக வந்த நான். ஆனாலும் இந்த ஆலயத்தினுடைய திருப்பணிகள் சம்பந்தமாக ஓரிரு வார்த்தைகளை உங்களோட பேசிக்கொள்ளலாம் என நினைக்கிறேன். இதுதான் செல்லியாதீவு கண்ணகி அம்மன் ஆலயம். இலங்கையிலே புகழ்பெற்ற கண்ணகி அம்மன் ஆலயங்களில் இதுவும் மிக பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். வயல்களால் சூழப்பெற்ற அழகான ஒரு இடத்திலே தனிமையில் அமைந்திருக்கின்ற ஒரு சிறப்புமிக்க ஆலயத்தினுடைய திருப்பணி வேலைகள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அது தொடர்பாகத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆரம்பத்தில் காணப்பட்ட அதனுடைய மண்டபங்கள் நீக்கப்பட்டு அதனுடைய முழுமையாக மூலஸ்தானம் உள்ளடங்கலான முக்கிய பகுதிகள் முழுமையாக கருங்கல்லால் கட்டப்பட்டு வருகின்ற அந்த நிலையைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த கருங்கல் வேலைப்பாடோடு கூடிய இந்த கண்ணகி அம்மன் ஆலயத்தினுடைய திருப்பணி வேலைகள் இன்னும் நிறைவுபடாத நிலையில் இருக்கிறது. ஆகவே அன்பான கண்ணகி அம்மன் பக்த அடியார்கள் யாராவது இந்த ஆலயத்திற்கு நீங்கள்
காணிக்கை செலுத்த இந்த இதனுடைய கட்டுமான பணிக்கு உங்களால் காணிக்கை ஏதாவது செலுத்த விருப்பமாக இருந்தால் இந்த நிர்வாகத்தினரோடு, அவ்வாறு இல்லாவிட்டால் இந்த ஆலயத்திற்கு செல்கின்ற போது அங்கே அதற்கு பொறுப்பான ஒரு ஐயா இருக்கிறார். அதனோடு அவரோடு தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் அந்த சன்னிதானத்துக்குரிய அந்த கண்ணகி அம்மனுடைய ஆலய விருட்சத்திற்கு நீங்களும் உங்களாலான பங்களிப்பை வழங்கலாம். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள். இங்கே இருக்கிற ஐயாட கொஞ்சம் பேசுவோம்.
என்ன சார் உள்ளே பார்த்தா தான்
ஆ, உள்ளுக்கோ
ஓ இதுக்கு இல்லை.
இது முழுக்க கருங்கல்லாம் கட்டியிருக்கிறீங்க என்ன?
ஓ கருங்கல்லும் வெள்ளக்கல்லும் முள்ளு வெள்ளக்கல் இந்த இது இந்த உடைச்ச கல் தனியாக மாற்றக்கூடாது.
ஆ
அதுவும் வைர கல் தானே.
ஆ ஓ
இந்த மாதிரி நாங்கள் கருங்கல்லால் மூடுறதா இப்போ யோசிக்கிறோம். இந்த இது மூடி கிடக்கு.
ஆ சரி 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 சரி.
இப்படி மூடினால் மூலசனம் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சி குறைஞ்சி வரும், தன் பாட்டில் மூடிக்கொண்டு போகும். அப்போ இதே மூடுவோம்னு சொன்னால் இந்த மாதிரி இதை மூடி விட்டால் எந்த காலமாக கட்டினாலும் இருநூறு முந்நூறு ரூபாய்க்கு கிடக்கும்.
அதானே, அது சரி. பெரிய ஒரு வேலை திட்டம் தானே.
பெரிய வேலை திட்டம் தான்.
முளத்தை மேத்தி ஒட்டி.
இதுக்கெல்லாம் கிரைன் அங்கே இருந்தால் வந்து ஏற்றுறோம் இந்த கல்.
ஓ, இதுதான் நாங்கள் சொன்ன மாதிரி கண்ணகி அம்மன் ஆலயத்தினுடைய திருப்பணி வேலைகள். இந்த மூலஸ்தானம் உட்பட முக்கியமான பகுதிகள் கருங்கல்லால் கட்டப்பட்டு மிக விசாலமான பகுதியிலே அவை நிறைவு செய்யப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனாலும் இந்த திருப்பணிகள் நிறைவு செய்வதற்கு இன்னும் பெரு நிதிகள் தேவைப்பாடாக இருப்பதாக அந்த ஐயா கூறியிருந்தார். ஆகவே நான் சொன்னது போல் உங்களுக்கு கண்ணகி அம்மனுக்கு காணிக்கை செலுத்த விரும்புகிற பக்த அடியார்கள் இவர்களோ நிர்வாகத்தினரோடு அல்லது இங்கே இருக்கிற கோயிலுக்கு வருகின்ற போது இங்கே ஐயா ஒரு ஆள் இருக்கிறார், அவரோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய காணிக்கைகள் அந்த அன்பளிப்புகளை வழங்கக்கூடியதாக இருக்கும். நன்றி. இதுதான் நான் ஒரு அவசர அலுவலாக வந்த நாங்கள் வரும்போது ஆலயத்தினுடைய புனரமைப்பு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறதாலே அது தொடர்பான ஒரு காணொலியை பதிவு செய்து இந்த கண்ணகி அம்மன் வரலாற்று பெருமைமிக்க செல்லியாதீவு கண்ணகி அம்மன் ஆலயத்தினுடைய இந்த கட்டுமான பணிகள் தொடர்பாக ஒரு சிறிய காணொலியை பதிவு செய்யும் நோக்கில் வந்திருந்தேன். நீங்களும் பார்த்திருக்கிறீர்கள். முடியுமாக இருந்தால் இந்த ஆலயத்தினுடைய விருட்சத்திற்கு வளர்ச்சிக்கு உங்களுடைய பாரிய சிறுதுளி பெருவெள்ளமாக உங்களுடைய காணிக்கைகளை செலுத்தி இந்த ஆலயத்தினுடைய விருட்சத்துக்கு உதவுவதோடு கண்ணகி அம்மனுடைய அருட்கடாட்சத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.